முதல் 10 எமது நண்பர்களுக்கு என்னன்னா பெறுமதியான 10 கிஃப்ட் கொடுக்கறது இருக்கும். ஹலோ சார், என்னடா நாங்க Ramesh challenge என்ற ஒரு யூடியூப் சேனல்ல வாரோம். என்னடா இன்றைக்கு சப்ஸ்கிரைப் பண்ற 10 பேருக்கு கிஃப்ட் கொடுக்க போறோம். உங்களோட ஓகே பண்ணிருக்கீங்க, உங்களோட ஆதரவை தொடர்ச்சி எங்களுக்கு வழங்குங்க. சரி, okay okay, bye. Hello brother, என்னடா நாங்க Ramesh challenging யூடியூப் சேனல் கூட வாரோம். என்னடா இன்றைக்கு சப்ஸ்கிரைப் பண்ற 10 பேருக்கு முதல் வாரம் அதுலயும் இங்க எங்கட ஷாப்புக்கு வரணும். வார 10 பேருக்கு கிஃப்ட் கொடுக்கும். உங்களோட போன்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல நீங்க பாருங்க, இல்லாட்டி பண்ணி போட்டு கிஃப்ட்டை பண்ணி கொள்ளுங்க. Ramesh challenge அடிக்கணும். இப்போ இல்லை பிரதர் ஆல்ரெடியே பண்ணியிருக்காரு எங்கட சேனல்ல. அவருக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுப்போம் நம்ம. உங்களோட ஆதரவு வழங்க, ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்க. சரி, ஓகே, thanks. Friends, என்னடா எங்கட அடுத்த வியூவர்ஸ் ஒரு ஆள் வந்தாங்க, இவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க, பார்க்கலாம் நீங்க. அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்க போறோம். ஓகே பஸ், அடுத்த ஒரு நண்பர் அவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காரு, அவருக்கு ஒரு கிஃப்ட் உண்டு. ஓகே. அடுத்த ஒரு வியூவர்ஸ் வந்து எங்கட ஓகே, உங்களோட அடுத்த வியூவர்ஸ்க்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க போறோம்.
Thank you.
சரி, ஓகே, பாய். வாழ்த்துக்கள். உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து வழங்குங்க. முடிஞ்சா கமெண்ட், ஷேர் அது கூட பண்ணுங்க. சரி, ஓகே, பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கட அடுத்த வியூவர்ஸ் வந்து எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க போறோம். சரி, ரமே ஆறு இவருக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காரு, இவருக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்கணும்.